எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரெண்டு விதமான திரி செய்யறதை காமிக்க போகிறேன். இது வந்து பவளமல்லி தீபம் திரின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு திரியை செஞ்சிட்டோம்னா ஒரு விளக்கு நம்ம ஏற்றினா கூட 5 விளக்கு ஏற்றுனதுக்கு சமம். கோவில்களை நீங்கள் 2 விளக்கு ஏற்றினா 10 விளக்கு ஏற்றுனதுக்கு சமம். அதே போல் ஒரே விளக்குலேயே 108 திரி எப்படி நம்ம சுலபமாக சேர்த்து ஒரு சின்ன அகல் விளக்குலாம் நம்ம இதை ஏற்றலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முக்கியமாக அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்க ஒரு 10 விளக்கு இந்த மாதிரி திரி போட்டு ஏற்றுட்டா கூட 100 விளக்கு நீங்கள் ஏற்றுனதுக்கு சமம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுக்க நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த திரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல நம்ம பாரிஜாதம்னு சொல்லுவோம், பவளமல்லி அப்படிம்போம். அந்த பூ மாதிரி இந்த திரியை எப்படி நம்ம செய்யலான்னு பார்ப்போம். கொஞ்சமாக பஞ்சு எடுத்திருக்கேன். பஞ்சு எடுத்துகிட்டு அந்த மேலே விளக்கெரியறதுக்கு திரி பண்ணுறதுக்கு நம்ம காய்ச்சாத பால் ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், அந்த பாலை தொட்டுண்டு நான் இந்த மாதிரி கையால் ஆள்காட்டி விரலாலையும் வச்சு நான் அழுத்தம் கொடுத்து இப்படி சுற்றிண்டே வரேன். பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பக்கமும் இப்படி சுற்றிடணும். இந்த ரெண்டு பக்கம் சுற்றுனதை ஒன்றா சேர்த்துட்டோம்னா அது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் தீபத்துக்கு திரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா வெளியிலலாம் காற்று அடித்தா கூட அணையவே அணையாது. ஒரு சொட்டு எண்ணெய் கூட பாக்கி இருக்காது. அது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் தரேன். இப்போ 5 திரி பண்ணியிருக்கேன். மேலேயும் கீழேயும் இந்த விளக்கெரியிற மாதிரி பண்ணிட்டேன். அந்த 5ஐயுமே ஒரு பக்கத்தில் மட்டும் ஒன்றா எடுத்துக்கணும். ஒரு பக்கத்தில் மட்டும் அந்த தண்டு பகுதியை ஒன்றா எடுத்துட்டு கொஞ்சம் பஞ்சு அது கூட சேர்த்து கவர் பண்ணி இந்த பாலை தொட்டுண்டு நல்லா இப்படி சுற்றி விட்டிங்கன்னா அந்த 5 பூக்களுடைய அந்த திரியும் ஒன்றா சேர்ந்துடும். இந்த மாதிரி சேர்ந்ததுக்கப்புறம் திரும்பவும் நல்லா அதை ஸ்டிஃபாக நிற்கணும் விளக்கில் அப்படின்னா திரும்பவும் கொஞ்சம் பஞ்சு எடுத்துட்டு பால் தொட்டுண்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்து சுற்றுனீங்கன்னா அந்த பாருங்கள், இப்போ கீழே இருக்க பகுதி விரித்து விட்டாச்சு. மேலே அந்த தண்டு பகுதி 5 பூவினுடைய அந்த திரியும் ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ நீங்கள் இந்த ஒரு விளக்கு ஏற்றுனாலே 5 விளக்கு ஏற்றுனதுக்கு சமம். அப்போ இதே மாதிரி நீங்கள் 20 விளக்கு ஏற்றுனீங்கன்னா 100 விளக்கு ஏற்றுனதுக்கு சமம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுலபம். இப்போ அடுத்தது ஒரே திரியிலே 108 திரி சேர்த்து நம்ம ஒரு விளக்குலேயே எப்படி ஏற்றலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பாருங்கள் ரொம்ப மெல்லிசாக பஞ்சை திரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நீங்கள் எந்த பஞ்சு வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த பஞ்சு கிடைக்குதோ, நீங்கள் வந்து மெடிக்கல் காட்டன் தான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நான் வந்து இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கிது, எங்கே கிடைக்குதுங்கிறது நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு தரேன். இந்த மாதிரி பஞ்சு எங்களுக்கு கிடைக்கிது. இது வந்து ப்ளீச் பண்ணாத பஞ்சு. இந்த மாதிரி பூஜைக்கெல்லாம் சுவாமி விளக்கேற்றலாம் இந்த மாதிரி பஞ்சு தான் உபயோகப்படுத்தணும், ப்ளீச் பண்ணாதது. இப்போ கொஞ்சமாக பாலை நான் தொட்டுண்டு கொஞ்சம் இந்த பஞ்சினுடைய முனையிலேருந்து இப்படி சுற்றி விட்டுண்டே வரணும். சுற்றி விட்டுண்டே பால் கையில் துவச்சுன்னு இருக்கணும். அந்த கொஞ்சமாக பஞ்சு எடுத்து அந்த விரலால் அப்படி சுற்றி சுற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நூல் போல் கிடைக்கும். இந்த அளவுக்கு சன்னமாக போட்டுண்டாதான் நம்ம ஒரே ஒரு விளக்குலேயே 108 திரியும் நம்ம தயார் பண்ண முடியும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றுறேன். அதாவது முன்னாடிலாம் ராட்டினத்தில் நூல் சுற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஒரு பக்கம் பஞ்சு எடுத்துப்பாங்க, ஒரு பக்கம் ராட்டினத்தில் சுற்றிகிட்டே இருந்தால் மெல்லிசாக நூல் வரும் பாருங்கள். அது மாதிரி தான் இப்போ நம்ம செய்கிறோம். முதல்ல ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபம். பார்க்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது. 2 நிமிஷத்தில் நீங்கள் இதை கற்றுனுட்டு நல்லா மெல்லிசாக அந்த நூல் மாதிரி கொண்டு வருவீங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கையில், இடது கையில் கொஞ்சம் பஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் மொத்தமாக போட்டுவிடாமல் மெல்லிசாக அப்படி இழுத்துண்டே கை விரல்களால் சுற்றிண்டே வரணும். முக்கியமாக நீங்கள் ட்ரையாக இருக்கக்கூடாது. கை பால் இருந்தால் தான் நல்லா உங்களுக்கு பிசுறு இல்லாமல் உங்களுக்கு நூல் வந்து கெட்டிப்படும். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஒரு தட்டில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை கலெக்ட் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. சிக்கு விழாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம சுற்றுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நான் முடித்து காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இதை எப்படி நம்ம கணக்கு பண்ணி திரியாக சுற்றலாம் அப்படின்னா, இப்போ கையில் நான் எடுத்துன்னு இருக்கேன். நம்ம கையில் எடுக்கப்போ மேல் பக்கம் பார்த்தா ஒரு திரி, பின்பக்கம் சுற்றி வந்தால் 2, அப்போ ஒரு சுற்று வந்தால் 2 திரி. அப்போ நம்ம சுற்றுறப்ப நமக்கு 108 வரணும் அப்படின்னா இப்போ 2 பக்கமும் கணக்கு வச்சா 54 சுற்று வரணும். நான் இப்போ 54 சுற்று கொண்டு வராமல் 28 சுற்று கொண்டு வரேன். ஏன்னா இதை 4ஆக பண்ண போகிறோம். இப்போ 28 சுற்று அப்படிங்கிறப்ப இன்ட்டு 4ன்னு நீங்கள் போட்டு பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் சுற்றிண்டே வரேன். எண்ணிண்டே வாங்க. கொஞ்சம் லூஸாக விட்டு சுற்றணும். ரொம்ப டைட்டாக இழுத்திங்கன்னா அந்த நூல் திரி பஞ்சில் நம்ம நூலாக ஆக்கியிருக்கோம் இல்லையா, அது கட்டாயிடும். அந்த மாதிரி கட்டானா கூட பரவாயில்ல, திரும்பவும் பாலை தோச்சுன்னுட்டு நம்ம இந்த ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்காம பாருங்கள், எனக்கு கட்டாகிடுத்து. இப்போ நான் பால் துவைச்சிட்டு திரும்பியும் சேர்த்துருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் லூஸாக விட்டு நம்ம இப்படி சுற்றிண்டே வரணும். 28 சுற்று சுற்றுறேன். ஏன்னா நம்ம சுற்றுறப்ப ரெட்டைப்படையில் 2 4 8 அப்படியே கொண்டு வந்தால் அதை சுற்றுறப்ப பார்த்தீங்கன்னா 54 அப்படின்னு வர இடத்துல நீங்கள் முடிச்சுடுங்க. நமக்கு எண்ணிக்கை வந்து கூட இருக்கலாம், குறைய தான் இருக்கக்கூடாது. இப்போ 108னா கரெக்டாக 108 இருக்கணுன்றது இல்லை, 110 112 கூட இருக்கலாம். அதனால் எண்றப்பே 2 4ன்னு சொல்லி கொண்டு வரப்ப 54 அப்படின்னு உங்களுக்கு எண்ணிக்கை வரப்போ அதோடு முடிச்சுட்டு அதை திரி அப்படியே இந்த நூலை கட் பண்ணிவிடுங்க. இப்போ நடுப்பகுதியில் என்ன பண்ணணும், இப்போ நம்ம திரிச்சு வச்ச நூலையே எடுத்து அந்த அளவுக்கு சென்ட்ரு பாயிண்டில் நம்ம சுற்றிக்கணும். சுற்றிட்டு இதை வந்து நம்ம ரெண்டாக மடக்கிறப்ப ஆல்ரெடி நம்ம 54ன்னு கணக்கு பண்ணோம் இல்லையா, திரும்பவும் அது ரெண்டாக மடக்கிறப்ப அப்படியே உங்களுக்கு 108 திரி கணக்குக்கு வந்துடும். இப்போ நடுப்பகுதியில் சரியான கரெக்டான அளவு எடுத்து நடுப்பகுதியில் அந்த நூலை சுற்றிண்டாச்சு. இப்போ கொஞ்சம் பஞ்சு எடுத்துக்கலாம். பஞ்சு எடுத்துண்டு இந்த பஞ்சையும் கொஞ்சம் நீளமாக பண்ணிட்டு இந்த பாருங்கள், நம்ம நூலால் சுற்றினோம் பார்த்தீங்களா, அதை முழுக்க கவர் ஆகிற மாதிரி வச்சுண்டு கீழேந்து மேல் நோக்கி கொண்டு வந்து ஒரு பக்கத்தில் என்ன பண்ணணும், நம்ம இப்போ எப்படி பவளமல்லி அந்த திரிக்கு பண்ணோமோ அதே மாதிரி பாலை தோச்சுண்டு இந்த 108 திரியும் ஒன்றா ஒரு இடத்துல குவியிற மாதிரி நம்ம செய்யணும். அதனால தான் கீழேந்து கவர் பண்ணி இந்த பஞ்சை கொண்டு வந்துட்டு மேல் நோக்கி விளக்கேற்றுற இடத்துல இதே மாதிரி பால் துவைச்சுட்டு திரும்ப திரும்ப நம்ம பஞ்சை கீழேந்து மேலே கொண்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். 2 முறை செஞ்சிடலாம். 2 முறை செஞ்சு இந்த மாதிரி பால் துவைச்சி அந்த தண்டு பகுதி மாதிரி நம்ம பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மேலே மட்டும் திரும்ப திரும்ப பஞ்சு வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா அப்படி உங்களுக்கு விளக்கில் அப்படி உட்கார வச்சோம்னா கொஞ்சம் கூட நகரவே கூடாது. அது மாதிரி ஒரு 2-3 தடவை அந்த பஞ்சை வச்சுட்டு இந்த தண்டு பகுதியை நல்லா ஸ்டிஃபாக பண்ணிக்கணும். பாருங்களேன், இப்போ நான் எத்தனை முறை செய்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 முறை நம்ம செய்யணும். 2 முறை கீழேருந்து பஞ்சை கொண்டு வந்து அந்த தண்டு பகுதியை உருவாக்கிடுங்க. அதுக்கப்புறம் மேலே தண்டு பகுதியில் மட்டும் திரும்ப திரும்ப நம்ம பஞ்சை வச்சு இந்த மாதிரி பால் துவைச்சிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அழகாக உங்களுக்கு உட்காரும், விளக்கில் உட்காரும், உங்களுக்கு அப்படியே சாஞ்சு போகாது. இப்போ பாருங்கள், ஒரே விளக்குலேயே 108 திரியும் பண்ணி அது எல்லாமே ஒரு தண்டில் கொண்டாந்து நம்ம அந்த தீபம் ஏற்றுற கணக்குக்கு கொண்டு வந்துட்டோம். இது மாதிரி நான் 10 திரி செய்ய போகிறேன். அப்போ நம்ம சகஸ்ர தீபம் ஏற்றுன கணக்கு வரும். அதாவது ஒரு திரிக்கு 108னா 10 ஏற்றிட்டா உங்களுக்கு 1000 விளக்கு ஏற்றுனதுக்கு சமம். இதை லட்ச தீபம் ஏற்றுற மாதிரி கூட நீங்கள் ஒரு சங்கல்பம் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு வருஷத்தில் எத்தனை நாள் கூட நீங்கள் அதை முடிக்க முடியும் அப்படிங்கிற நாள் கணக்கை வச்சுண்டு ஒரு முறை நீங்கள் ஏற்றுறப்ப எந்த கணக்கில் ஏற்றுறீங்களோ அதை ஒரு வருஷத்துக்குள்ளே லட்ச தீபம் ஏற்றுற மாதிரி முடிக்கலாம். ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம், ரொம்ப புண்ணியம். இப்போ இது எப்படி நான் அகல் விளக்கில் நான் செட் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வீட்டில் பித்தளை விளக்கோ வெள்ளி விளக்கோ, ஆனால் வந்து இது பீடம் மாதிரி உட்காரணும், அது முக்கியமாக பார்த்துக்கோங்க. குத்து விளக்கில் இதை எடுத்துக்க முடியாது. இப்போ பவளமல்லி திரி போட்டு விளக்கு ஏற்றுறதுக்காகவே அகல் விளக்கில் 5 முகம் இருக்கிற மாதிரி நான் விளக்கு வாங்கின்னு இருக்கேன். அதில் உங்களுக்கு இந்த திரியை உட்கார வைக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட உங்களுக்கு சாஞ்சு போகாது, நல்லா அழகாக மேல் நோக்கி எரியும். அதே போல் இந்த 108 திரியை கூட நம்ம சின்ன இந்த அகல் விளக்கில் ஏற்றலாம். இப்போ அகல் விளக்கை நம்ம எப்படி அலங்காரம் பண்ணலான்னா, முதல்ல நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணி காய வச்சுருக்கேன். மஞ்சள் ஒரு பிளேட்டில் நல்லா டிப் பண்ணி வச்சுருக்கேன். திக்காக வச்சுக்கணும், ரொம்ப லைட்டாக நீங்கள் தண்ணியாக கரைச்சிடாதீங்க, ஒட்டாது. நல்லா ஓரளவுக்கு திக்காக வச்சுக்கணும். நல்லா ஒரு முறை டிப் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நான் குங்குமத்தையும் ரொம்ப கொஞ்சமாக தண்ணி விட்டு பட்ஸில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். கையால் கூட நம்ம எடுக்கலாம். இந்த மாதிரி பட்ஸில் எடுத்துட்டு 4 இடங்களில் நான் குங்குமம் வைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சுலபமாக இருக்கும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க, மங்களகரமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. முக்கியமாக நான் திரி செய்கிறப்போ சொல்ல ஒன்று மறந்தது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே இந்த மாதிரி திரி செய்கிறப்பெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் சொல்லுங்கள், இல்லை நாமம் சொல்லுங்கள். ராமா சொல்லலாம், கிருஷ்ணா சொல்லலாம், மகாதேவா சொல்லலாம், நமச்சிவாய சொல்லலாம். உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தை நினச்சிண்டே தான் நம்ம ஸ்லோகம் சொல்லிட்டு திரி பண்ணணும். இப்போ பாருங்கள், அந்த பவளமல்லி திரியும் உட்கார வச்சுருக்கேன், அந்த 108 திரியும் அகல் விளக்கில் உட்கார வச்சுருக்கேன். இந்த மாதிரி முதல்ல நம்ம செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எண்ணெய் விடணும். நீங்கள் எண்ணெயில் போய் அந்த திரியை தோச்சிட்டு நமக்கு இந்த மாதிரி உட்கார வைக்கிறப்ப சாஞ்சு போயிடும். அதனால் முதல்ல உங்களுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா திரியில் அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நெய் விடலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் விட்டு காமிக்கிறேன். செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். எண்ணெய்களில் நிறைய கலப்படம் வருது. சுவாமி விளக்கேற்ற ஒன்று நெய்யில் ஏற்றுங்க, இல்லை அப்படின்னா செக்கில் ஆட்டின நல்லா சுத்தமான நல்லெண்ணெய் அதில் தான் நம்ம விளக்கேற்றணும். பாருங்கள், நீங்கள் ஒரு செவ்வாய் வெள்ளி இல்லை ஸ்பெஷல் பூஜா டேஸ் அந்த மாதிரி நாட்களில் இந்த மாதிரி திரி வச்சு ஏற்றலாம். மார்கழியில் நீங்கள் விளக்கேற்றுறப்ப இந்த மாதிரி செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா கொஞ்சம் திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரி எப்படி செய்யலாங்கிறது புரியும். அவசியம் வரப்போகிற எல்லா பூஜை நாட்கள்லையும் இந்த மாதிரி நீங்கள் திரி செஞ்சு வீட்டில் விளக்கேற்றுனீங்கன்னா உங்கள் வீட்லேயும் நல்ல லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.